வணக்கங்க. இந்த ஆடி நோம்பி எங்களுக்கு நல்லபடியாகவே முடிஞ்சுது. ஆடி அமாவாசை அடுத்த நாளே வந்ததால் சும்மா லைட்டாக ஒரு 4 துளி விழுந்ததுங்க. அதுக்கு அடுத்த நாள் ஓரளவுக்கு மழை பெஞ்சுது. உங்கள் ஊரில் மழை நல்லா பெஞ்சுதான்? எப்படி ஆற்றுலலாம் தண்ணி போகுதுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. எப்போவுமே ஆடி நோம்பிக்கு முன்னாடி நாள் வடை பாயாசம் தான் செய்வோம். இந்த தடவை எனக்கு பால் கொழுக்கட்டை சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருந்தது. நான் நிறைய யூடியூப் சேனல், இன்ஸ்டாகிராம்லாம் பார்த்துருக்கேன். இது வரைக்கும் நான் பால் கொழுக்கட்டை சாப்பிட்டதே கிடையாதுங்க. சரின்னு சொல்லிட்டு நானே யூடியூப் பார்த்து செஞ்சேன். ரொம்பவே சூப்பராக இருந்தது. இதில் தேங்காய் பால் ஊற்றி செஞ்சது தான் ஹைலைட்டுங்க. என் பொண்ணுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கொஞ்சம் மிச்சம் இருந்தது, அதை காலையில் எடுத்து ஹீட் பண்ணி கொடுத்தேன். ரொம்பவே விரும்பி சாப்பிட்டாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. இந்த வருஷம் ஆடி நோம்பி சனிக்கிழமை வந்திருந்ததுங்க. அம்மாவுக்கு லீவு. சனிக்கிழமை தான் பலகாரமே செய்ய ஆரம்பித்தாங்க. அதனால் காலையில் simple ஆக இட்லியும் சட்னியும் வச்சுட்டாங்க. அதை சாப்பிட்டுட்டு மதியத்துக்கு ஏதாவது செஞ்சுட்டு பலகாரம் சுடலாம் அப்படின்ட்டாங்க. கிச்சனில் இடம் இருக்காது. அதனால டக்குன்னு நான் சிறுகீரை பொரியல் மட்டும் பண்ணி தயிரோடு வச்சு கம்ப்ளீட் பண்ணிடலான்ட்டு சிறுகீரை பறிச்சுட்டு வந்து அதை பொரியல் பண்ணி தயிரோடு வச்சு மதியானம் சாப்பாடு முடிச்சிட்டோம். அதுக்கப்புறமா லட்டு செய்கிறத வந்து நீ செஞ்சிருப்பாப்பா, முறுக்கு சுடுறதுனால எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஆடு வேறு பார்க்கணுன்னு சொன்னாங்க. அதனால லட்டு நான் தான் செஞ்சேங்க. இந்த மாதிரி லட்டு செய்கிறதுக்கு எந்தெந்த அளவு எடுக்கணுங்கிறத நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. 3/4 கிலோ கடலை மாவுக்கு 1.5 கிலோ சர்க்கரை எடுத்திருக்கேன். முதல்ல வந்து சர்க்கரை பாகை ரெடி பண்ணிக்கலாம். தண்ணி வந்து ஒரு 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றுனேங்க. நீங்கள் தண்ணி வேணுன்னா ஒரு குறைச்சி ஒரு 400 ml கூட ஊற்றிக்கலாம். ஏன்னா நான் லட்டு பிடிக்கும்போது மொதல் நாள் கொஞ்சம் பதமாக இருந்தது, அடுத்த நாள் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்தது. ஆனால் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருந்ததுங்க. ஒரு கம்பி பதம், அதாவது மிதமான சூட்டில் அந்த கரண்டியில் இருக்கிற லைட்டாக பாகை எடுத்து இந்த மாதிரி வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு கம்பி பதம் வந்த உடனே ஆஃப் பண்ணிவிட்டு கடலை மாவு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கணுங்க. கூட கொஞ்சம் நான் சோடா உப்பு சேர்த்துருக்கேன். கொஞ்சம் இந்த நார்மல் சால்ட்டு ஒரு பிஞ்சு சேர்த்து அதை அப்படியே எண்ணெயில் பொரித்து பொரித்து பாகுக்குள்ளேயே போட்டு கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா கிளறி விட்டிங்கன்னா அந்த பாகு வந்து அந்த கடலை மாவு பூந்தி வந்து குடிச்சு குடிச்சு நல்லா மொட்டு மொட்டாக வந்துருங்க. நீங்கள் வந்து மிக்சியிலலாம் போட்டு அரைக்க தேவையில்லை. சும்மா ஒரு பருப்பு மற்ற வச்சு அங்கங்கே லைட்டாக தட்டி விட்டிங்கனாவே அது உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வந்துடும். அதுக்கப்புறமா நெய்யில் முந்திரி திராட்சை வறுத்து போட்டு ஏலக்காய் பொடியும் தூவி இதில் முக்கியமாக பச்சை கற்பூரம் கொஞ்சம் தேய்ச்சி போட்டிங்கன்னா வாசமாக இருக்கும். நான் இவ்வளோ கடலை மாவுக்கும் இத்தினூண்டு பச்சை கற்பூரம் தான் போடுறேன். பச்சை கற்பூரத்தையும் ரொம்ப போட்டுறக்கூடாது. பாருங்கள், இத்தினூண்டு போட்டால் போதும். 3/4 கிலோ கடலை மாவுக்கு இவ்வளோ தான் போடணும். அந்த பச்சை கற்பூரத்தையும் கொஞ்சமாக தேய்ச்சி போட்டுட்டு நெய் பார்த்திங்கன்னா ஒரு 50 ml நெய் வந்து இதோட சேர்த்து நல்லா கிளறி விட்டு அப்புறம் உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இதோட அளவுகள் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க.
பாகு காய்ச்சும் போது ரொம்ப ஏற காய்ச்சிட்டிங்கன்னா சக்கரை சக்கரையாக போயிடும். அதனால கரெக்டாக அந்த ஒரு கம்பி பதம் வந்த உடனேவே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். பாருங்கள், உங்களுக்கு லட்டு வந்து தெரியுதா எவ்வளோ பதமாக இருக்குன்னு சொல்லிட்டு. அடுத்த நாள் இன்னும் ஓரளவுக்கு இஞ்சிக்கிச்சு. ஆனால் சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருந்தது. அந்த பாகு வந்து அந்த பூந்தி நல்லா குடிச்சு வந்துருந்தது. சக்கரை கொஞ்சம் கூட வாயில் தென்படலைங்க. நல்லா பாவோடு சேர்ந்து ஒன்று கலந்து சூப்பராக இருந்தது. நான் லட்டு சுட்டு முடிச்ச உடனே அடுத்து முறுக்கு சுற்றலான்னு அம்மா வந்து அதுக்காக மாவு ஆட்டிகிட்டு இருந்தாங்க. எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு அம்மா முறுக்கு சுட ஆரம்பிச்சிட்டாங்க. அம்மாவோட முறுக்கு recipe ஆல்ரெடி நம்ம சேனலில் இருக்குது. லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க பார்த்துக்கோங்க. நல்லா பொறு பொறுன்னு சூப்பரான முறுக்கு சுட்டாச்சுங்க. இது வந்து இந்த தடவை பொன்னி அரிசியிலேயே போட்டிருந்தோம். அதனால பொடிஞ்சு என்னாச்சுன்னா முறுக்கு உடஞ்சி உடஞ்சி விழ ஆரம்பிச்சிருச்சு. அந்த ஷேப் வந்து அப்படியே நிற்கலை. நீங்கள் ஐயாறு அரிசி போட்டுக்கிட்டிங்கன்னா இன்னும் பெட்டராக இருக்கும். அடுத்த நாள் ஆடி அமாவாசை கோவிலுக்கு போயிருந்தோம். அங்கே நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நொய்யல் ஆறுங்க. தண்ணி இவ்வளோ தான் போயிட்டு இருக்குது. பாப்பா ஆறு பார்க்கணுன்னு சொன்னான்னு அப்புறம் கோவிலுக்கு முன்னாடியே ஆறு இருக்கிறனால கொஞ்சம் நேரம் ஆத்தோரமாக நின்று பார்த்துட்டு அப்புறம் சாமியும் கும்பிட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். வீட்டுக்கு வந்ததும் ஒரு கோழி அடை விழுந்திருந்ததுங்க. நேற்றே ஃப்ரிட்ஜில் இருந்து முட்டையெல்லாம் வெளியில் எடுத்து வச்சாச்சு. சரி, அந்த கோழி அடை வச்சுட்டு அடுத்த வேலையை பார்க்கலான்னு அடை வைக்க ஆரம்பித்தாச்சு. நம்ம சுட்டு வச்சுருந்த லட்டும் முறுக்கும் இப்படி தான் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு வந்த உடனே எல்லாத்தையும் கொஞ்சமாக குறிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் சமைக்கவே ஆரம்பித்தேன். பாருங்கள், நான் சொன்ன மாதிரி ஒரு ஒரு முறுக்கு வந்து அங்கங்கே பொடிஞ்சிருச்சு, அதாவது உடஞ்சி உடஞ்சி விழுந்துருச்சு. அப்புறம் மதியத்துக்கு பாப்பா காளான் பிரியாணி கேட்டிருந்தா, சரி காளான் பிரியாணி செய்யலான்ட்டு அதை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஸ்பைசஸ் எல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறமா வெங்காயம் போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நான் காளானே கட் பண்ண ஆரம்பித்தேன். நான் வந்து எப்போவுமே சமைக்கும்போது சில நாள் இந்த மாதிரி தான் வேக வேகமாக செய்வேன். இதில் என்னென்ன பொடி சேர்த்தேன்னா மிளகாத்தூள், மல்லித்தூள், அம்மாவோட குழம்பு மிளவடி, கறி மிளவடி, கரம் மசாலா எல்லாத்தையும் சேர்த்து ஒரு வதக்கு வதக்குறேன். கொஞ்சம் காரம் எச்சா போயிடுச்சு. ஏன்னா 2 பச்சை மிளகா இருந்ததுங்களா, அதை அரிஞ்சு போட்டிருந்தேன். அது போடாமல் இருந்திருந்தால் இந்த மசாலாவுக்கு கரெக்டாக இருந்திருக்கும். நான் ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கலான்னு நினைக்கிறேன். தண்ணி இந்த மாதிரி கொதி வரும்போது நீங்கள் அரிசியை சேர்த்துக்கோங்க. என்றைக்குமே நீங்கள் ஸ்பைசஸ் வதக்கும் போது எண்ணெயோட ஒரு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிட்டிங்கன்னா அந்த சாதம் வந்து நல்லா பஞ்சு பஞ்சாக வரும். பாருங்கள், இந்த அரிசி வந்து புது அரிசி தான், கொஞ்சம் குழஞ்சி போகும். ஆனால் நெய் ஊற்றுனதுனால அப்படியே பஞ்சு பஞ்சாக சூப்பராக வந்திருக்கு. அது கூட தயிர் பச்சடியும் வச்சு அன்னைக்கு மத்தியான சாப்பாடை முடிச்சாச்சு.
அப்புறம் evening போல் தோட்டத்துக்கு போனால் ஆடி அமாவாசைனா எப்படியும் மழை வரும், அன்னைக்கு விதை போட்டால் பொய்க்காதுன்னு சொல்லுவாங்க. அதனால நான் தக்காளி நாற்றை எடுத்து நல்லா சன்லைட் படுற இடமா பார்த்து மாற்றி வச்சிட்டேங்க. அப்புறமா ஒரு சீத்தாப்பழம் இருந்தது, அதையும் பறித்து வச்சிட்டேன். உங்கள் வீட்டில் ஆடி பெருக்குக்கு என்னென்ன ஸ்வீட் செஞ்சீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். லட்டு recipe மறக்காமல் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக பக்காவாக வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.